மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி ஆறு அ, பாரத வர்ஷமும் மேருமலையும். Bharatavarsha and mountain Meru. Bhishma Parva section six A, Mahabharata in Tamil. இது ஜம்பூகண்ட நிர்மாண பருவம் ஆறு. சுதர்சன தீவின் முயல் போன்ற பகுதியை விபரிக்குமாறு திருதராஷ்டிரன் சஞ்சயனை தூண்டுவது. அந்த பகுதியில் உள்ள மலைகளை குறித்து சஞ்சயன் விவரிப்பது. பாரத வருஷம் மற்றும் பிற வருஷங்கள் இருக்கும் இடங்களை குறித்து சொல்வது. மேருமலை குறித்த வர்ணனை. இப்பொழுது Bhishma Parvam பகுதி ஆறு அ, பாரத வருஷமும் மேருமலையும் இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, புத்திசாலியாகவும் அனைத்தையும் குறித்த உண்மையை அறிந்தவனாகவும் நீ இருக்கிறாய். அந்த தீவை, அந்த சுதர்சன தீவை குறித்த சுருக்கமான விளக்கத்தை நீ முறையாகச் சொல்லிவிட்டாய். இப்போது அந்த தீவை, அந்த சுதர்சன தீவை குறித்து எங்களுக்கு விரிவாகச் சொல்வாயாக. ஒரு முயலை போன்ற தோற்றத்தை கொண்ட பகுதியில் இருக்கும் நிலப்பரப்பின் பரிமாணங்களை இப்போது எங்களுக்கு சொல்வாயாக. அரச மரத்தை போல இருக்கும் பகுதியை குறித்து பிறகு நீ பேசலாம் என்றான் திருதராஷ்டிரன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், அந்த மன்னன் திருதராஷ்டிரனால் இப்படி கேட்கப்பட்ட சஞ்சயன் பேச ஆரம்பித்தான். கிழக்கிலிருந்து மேற்காக நீண்டபடி கிழக்கில் கிழக்கு கடலிலிருந்து மேற்கு கடல் வரை சமமான அளவில் இருக்கும் இந்த ஆறு மலைகள் இருக்கின்றன. அவை இமயம், ஹேமகூடம், நிஷதம் என்று அழைக்கப்படும் சிறந்த மலை, வைடூரிய கற்கள் நிறைந்த நீலம், சந்திரனை போன்று வெண்மையான ஸ்வேதம், அனைத்து வகை உலோகங்களும் அடங்கிய சிறுங்காவன் ஆகியவையாகும். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, சித்தர்கள் மற்றும் சாரணர்களின் வசிப்பிடங்களாக எப்போதும் இருப்பவை இந்த ஆறு மலைகளாகும்.
இவை ஒவ்வொன்றுக்கும் இடையில் இருக்கும் இடைவெளி பல ஆயிரம் யோஜனைகள் ஆகும். அவற்றில் மகிழ்ச்சிகரமான பல நாடுகள் உள்ளன. ஓ பாரதா, திருதராஷ்டிரரே, இந்த பகுதிகளே வருஷங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த நாடுகள் அனைத்திலும் பல்வேறு இன வகைகளைச் சேர்ந்த உயிரினங்கள் வசிக்கின்றன. நாம் இருக்கும் நிலமான இது பரதனின் பெயரால் அழைக்கப்படும் வருஷத்தில் அந்த கண்டத்தில் இருக்கிறது. இதற்கு அடுத்ததாக வடக்கில் இமயத்தின் பெயரால் அழைக்கப்படும் வருஷம் இருக்கிறது. ஹேமகூட மலைக்கு அப்பால் இருப்பது ஹரிவர்ஷம் என்று அழைக்கப்படுகிறது. நீலமலையின் வரம்புக்கு தெற்கே நிஷத மலைக்கு வடக்கே கிழக்கிலிருந்து மேற்காக நீண்டிருக்கும் மால்யவதம் என்று அழைக்கப்படும் மலை இருக்கிறது. மால்யவதத்திற்கு அப்பால் வடக்கே கந்தமாதனம் என்று அழைக்கப்படும் மலை இருக்கிறது. இவை இரண்டிற்கும் இவை இரண்டிற்கும் இடையே தங்கத்தாலான கோள உருவிலான மேரு என்று அழைக்கப்படும் மலை இருக்கிறது. காலை கதிரவனை போல் பிரகாசிக்கும் அது புகையற்ற நெருப்பு போன்று இருக்கிறது. அஃது எண்பத்தி நான்காயிரம் யோஜனைகள் உயரம் கொண்டதாகும். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அதன் ஆழமோ எண்பத்தி நான்கு யோஜனைகள் கொண்டதாக இருக்கிறது. இது மேலே கீழே என்று குறுக்கே இருக்கும் உலகங்களை தாங்கிக் கொண்டு நிற்கிறது. மேருவை தவிர பதராஸ்வம், கேதுமாலம், பாரதம் என்றும் அழைக்கப்படும் ஜம்பூ தீபம், நதியின் தகுதியை அடைந்தவர்களின் வசிப்பிடமான உத்தரகுரு என்று நான்கு தீவுகளும் அமைந்துள்ளன. சுபர்ணனின் அந்த கருடனின் மகனான சுமுகன் என்ற பறவையானவன் மேருவில் இருக்கும் அனைத்து பறவைகளும் தங்க நிறத்தில் இருப்பதைக் கண்டு நல்ல மத்திம தீய பறவைகளின் வேறுபாடுகளை அறிய முடியாததால் அந்த மலையை விட்டு தான் சென்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். ஒளி மண்டலங்களுள் முதன்மையான சூரியன் மேருவை எப்போதும் சுற்றி வருகிறான். நட்சத்திரங்களை தனது தொண்டர்களாக கொண்ட சந்திரனும் அப்படியே சுற்றி வருகிறான். மேலும் வாயுதேவனும் அப்படியே மேருவை சுற்றி வருகிறான். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அந்த மலை, அந்த மேருமலை தெய்வீக கனிகளையும் மலர்களையும் கொண்டிருக்கிறது. தங்கத்தாலான மாளிகைகளால் அது முழுவதும் மூடப்பட்டிருக்கிறது. அந்த மலையில் தேவர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள் ஆகியோர் அப்சரஸ் இனக்குழுவினருடன் எப்போதும் விளையாடுகின்றனர்.
பிரம்மன், ருத்திரன், தேவர்களின் தலைவனான சக்கரநிந்திரன் ஆகியோர் கூடி அபரிமிதமான தானங்களுடன் பல்வேறு வகைகளிலான வேள்விகளை அங்கேதான் செய்தனர். தும்புரு, நாரதர், விஸ்வாவசு, ஆஹா, ஊஹு ஆகியோர் அங்கே சென்று பல்வேறு பாடல்களால் தேவர்களில் முதன்மையானோரை துதிக்கின்றனர். உயர் ஆன்மா கொண்ட ஏழு முனிவர்களும் உயிரினங்களின் தலைவரான காசியபரும் அனைத்து பருவ நாட்களிலும் ஒவ்வொரு பருவ காலத்திலும் அங்கே செல்கின்றனர். உமக்கு மங்களம் உண்டாகட்டும். அந்த மலையில், அந்த மலையின் சிகரத்தில் கவி என்று அழைக்கப்படும் உசானஸ் சுக்கிரன் தன் சீடர்களான தைத்தியர்களுடன் இருக்கிறார். நாம் காணும் நகைகள், ரத்தினங்கள் ஆகியவையும் விலை உயர்ந்த கற்கள் நிறைந்த அனைத்து மலைகளும் மேருவிலேயே இருக்கின்றன. அங்கிருப்பதால் நான்கில் ஒரு பங்கு புனிதமான குபேரனால் அனுபவிக்கப்படுகிறது. அதில் பதினாறில் ஒரு பங்கையே அந்த குபேரன் மனிதர்களுக்கு கொடுக்கிறான். மேருவின் வடக்கு பக்கத்தில் அனைத்து காலங்களில் பூக்கும் மலர்களால் நிரம்பியதும் இனிமையானதும் அற்புதமான கோங்குக்காடு ஒரு மலைத்தொடரை முழுவதும் ஆக்கிரமித்தபடி இருக்கிறது. தெய்வீக தொண்டர்களால் சூழப்பட்டவனும் உமையை அந்த பார்வதியை துணையாகக் கொண்டவனும் அனைத்தையும் படைத்தவனும் பாதம் வரை தொங்கும் அளவுக்கு கொன்றை மலர்களை சரமாக தனது கழுத்தில் அணிந்து கொண்டவனும் உதித்தெழுந்த மூன்று சூரியன்களைப் போன்ற பிரகாசமான முக்கண்களை கொண்டவனும் ஒப்பற்றவனுமான பசுபதி சிவன் அங்கேதான், அந்த மேருவில்தான் விளையாடிக் கொண்டிருக்கிறான். பேச்சில் உண்மை நிறைந்தவர்களும் அற்புத நோன்புகள் மற்றும் தவத்துறவுகளை கொண்டவர்களுமான சித்தர்கள் அந்த சிவனை காண்கிறார்கள். உண்மையில் தீய நடத்தை கொண்டோர் அந்த மகேஸ்வரனை, அந்த சிவனை காணும் திறனற்றவர்களாவர். அந்த மலையின் சிகரத்தில் இருந்துதான், ஓ மனிதர்களின் ஆட்சியாளரே திருதராஷ்டிரரே, பாகீரதி என்றும் அழைக்கப்படும் புனிதமான மங்கள கங்கை நீதிமிக்கவர்களால் துதிக்கப்பட்டு அளக்க முடியாத தனது தெய்வீக வடிவில் பயங்கர ஒலியுடன் சந்திரனின் இனிய தடாகத்தில் சக்தி மிக்க வேகத்துடன் பாலோடையை போல விழுந்து கொண்டிருக்கிறாள். உண்மையில் கடலை போன்ற அந்த புனித மடுவை அந்த கங்கையே உண்டாக்கினாள். மலைகளிலிருந்து பாயும் போது மலைகளால் கூட தாங்க முடியாத கங்கையானவள் பிணகை தாங்கியின் அந்த சிவனின் தலையில் நூறாயிரம் வருடங்கள் பிடித்து வைக்கப்பட்டாள்.
மேருவின் மேற்கு பக்கத்தில், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, கேதுமாலம் இருக்கிறது. அங்கேயும் ஜம்பூகண்டம் இருக்கிறது. அவ்விரண்டும் மனிதகுலத்தின் மாபெரும் இருக்கைகளாக இருக்கின்றன. அங்கே மனிதர்களுடைய வாழ்நாளின் அளவு பத்தாயிரம் வருடங்களாகும். மனிதர்கள் அனைவரும் அங்கே தங்க நிறத்தில் இருக்கின்றனர். பெண்கள் அனைவரும் அப்சரசுகளைப் போல இருக்கின்றனர். அங்கே வசிப்போர் அனைவரும் நோய், கவலை ஆகியவை இன்றி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். அங்கே பிறக்கும் மனிதர்கள் உருக்கிய தங்கத்தின் பிரகாசத்துடன் இருக்கிறார்கள் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி ஆறு அ பாரத வர்ஷமும் மேருமலையும் இப்பதிவு நிறைவுற்றது.